ஒரு முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலயமா ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் வகுப்பு பாஸ் பண்ணவங்க, ஐடிஐ படித்தவங்க, யூஜியில் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 100% இலவச வேலைவாய்ப்பு மட்டுமே. நீங்கள் யாருக்கும் எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான கிராஸ் சேலரி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,408 ரூபா உங்களுக்கான கிராஸ் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது, இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான நேர்காணல் எந்த இடத்துல நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா Lion Flexi Solution number 87 TNHB first phase landmark பார்த்தீங்கன்னா near to Vrindavan hotel, Rayakottai road, Krishnagiri. இந்த லொக்கேஷனில் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எந்த லொக்கேஷனில் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹொசூர் மாவட்டத்தில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் தேவைப்படுது அப்படின்றத இவங்க கொடுத்துருக்காங்க. அதை நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நேர்காணலில் எப்படி கலந்து கொள்வது, அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடி இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.